நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நம்ம நாம் தமிழர் கட்சியோட உறவுகள் வீட்டில எல்லாம் தேசிய புலனாய்வு முகாமை அவங்க வந்து சோதனை நடத்தினாங்க. இப்போ என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாம் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சி விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் பெறக்கூடிய சூழ்நிலை இப்போ இங்கே இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் இப்போ என்ன போச்சுன்னா, திராவிடத்துக்கும் மேலே இருக்கிற ஆதிக்க மனப்பான்மை உள்ளவர்களுக்கும் சனாதனத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் ரெண்டுமே வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாகி போச்சு. இப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து சாதாரணமாக வழக்குகள் போட்டுட்டு இருந்தால் இவங்க வந்து அசர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ என்ன புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இப்போ திராவிடத்தோட முதலாளிக்கும் கோபம் வந்துருச்சு. ஏன்னா அமித்ஷா வந்து நாடாளுமன்றத்திலே பேசியிருக்காரு, இந்த என்ஐஏ சட்டம்ங்கிறது வந்து இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்குமானது அப்படின்னு. இதையெல்லாம் கேட்கும்போது தான் நம்ம இந்திய ஒன்றியத்தில் ஒரு நாடாக இருக்கிறோங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் எல்லையில் சிங்களவன் சுட்டு கொன்னா செய்தி என்னவா வருதுன்னா, தமிழக மீனவர்கள் சுட்டு கொலை அப்படின்னு வருது. ஏன்னா இந்தியர்கள் இல்லை நம்ம, அதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. இல்லாட்டி தனியாக ஒரு சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கானதாக மட்டும் உருவாக்க முடியுமா? ஆனால் இது உருவாக்குனது வந்து காங்கிரஸ், நடைமுறைப்படுத்துறது வந்து பாஜக. இப்போ என்னன்னா, மேலே இருக்கிறவங்களுக்கும் நம்ம மேலே உட்காந்துருக்கிறவங்களுக்கும் இப்போ அடிமட்டம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி உணர்வு பூர்வமாக மனதார அந்த கட்சியில் வந்து இணைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த இளைஞர்கள் கூட்டத்தை பார்க்க பார்க்க இப்போ கோவில்பட்டியில் நடந்த கூட்டமாகட்டும், சுரண்டையில் நடந்த கூட்டமாகட்டும், ஒரு ஆர்ப்பாட்டம்னு சொன்னாலே ஒரு மாநாடு மாதிரி கூட்டம் திரளுது. ஏன்னா எல்லாமே உணர்வோடு வர்ற விஷயம். இவங்களும் தான் ரெண்டு மாநாடு நடத்தினாங்க. கலைஞர் நூறுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நடத்தினாங்க.
இளைஞரணி மாநாடு, இரண்டாவது இளைஞர் அறுபது ஆண்டு காலத்தில் இரண்டாவது இளைஞரணி மாநாடு போட்டாங்க. எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு மக்கள் வந்து அலமோதிட்டு இருந்தாங்கன்னு. இந்த கலைஞர் நூறு கூட்டத்தில் ஒரு முள் வேலி பாதுகாப்பு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அது யாரும் கவனிச்சிருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் இன்னும் இன்னொருக்கு அந்த காணொலியில் போய் பாருங்கள். அதாவது நடிகர்களை மக்கள்கிட்ட இருந்து காப்பாற்றுறாங்களாம். முள்வேலி அப்படின்னு சொன்னோன்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? நம்ம ஈழத்து சொந்தங்கள் முள்வேலி முகாமில் அடப்பட்டு வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்கல்ல, அதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஈழத்தில் சிங்களவன் முள்வேலிக்குள்ளே போட்டு நம்மளை அடைக்கிறான். இங்கே திராவிட சினிமா கூத்தாடிகளின் கூட்டத்துக்கு மக்களையும் அவங்களையும் தனித்தனியாக பிரிக்கிறதுக்கு முள்வேலி போட்டு வைக்கிறான். இப்போ இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம தமிழர்களுக்கு இவங்க எவ்வளோ உண்மையானவங்க, தமிழர்களுக்காக இவங்க வாழ்கிறாங்களா, தமிழர்கள் நலந்தான் இவங்களுக்கு முக்கியமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, அறுபது ஆண்டு கால ஆட்சியில் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஒரு ஆறு இல்லை, தண்ணிக்கு நம்ம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மழை வளம் சுத்தமாக முடிஞ்சுது. அந்த மழை வள வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிற மலைகளையே இவங்க வந்து உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எங்கே போய் மழை வரும்? மழை வரக்குண்டான வாய்ப்பே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பூமி கூடிய சீக்கிரம் பாலைவனமாக போகுது. இதை பற்றின எந்த அக்கறையும் இல்லாமல் இவங்க வெளிநாட்டு முதலாளிகளை ஈர்க்கிறதுலே கவனமாக இருக்காங்க. ஏன்னா இவங்க கிட்ட அந்த அளவுக்கு பணம் வச்சுருக்காங்களான்ருக்கு. போய் போய் எல்லாம் அங்கே போய் முதலீடு பண்ணி அங்கேருந்து அவங்கள இங்கே அனுப்பிச்சு அந்த முதலீட்டில் இப்படி நீங்கள் எல்லாம் வியாபாரம் பண்ணி பண்ணி என்ன செய்ய போகிறீங்க? அரசியல்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? இப்போ சீமானன் இருக்கார் அரசியலில், அவரும் நாம் தமிழர் கட்சியும் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காரு. அவர் போகாத, அவர் தொடாத, அவர் போய் நிற்காத ஏதாவது ஒரு போராட்ட களம் இருக்கா? ஆசிரியர்கள் போராட்டமாக சீமானன் அங்கே இருப்பார். மீனவர்கள் போராட்டமாக பேனா சிலை வைக்கிறேன் நீங்கள், அங்கேயும் அவர் இருந்தார். அதே மாதிரி செவிலியர்கள் போராட்டமாக அங்கேயும் அவர் இருந்தார். மாணவர்கள் போராட்டமாக அங்கேயும் இருந்தார். வழக்கறிஞர்கள் போராட்டமாக அங்கேயும் இருந்தார். பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் போராட்டமாக அங்கேயும் அவர் தான் இருக்கார். இப்போ அரசியல் கட்சினா எதுக்கு? மக்களுக்கானது தானே அரசியல் கட்சி. நீங்கள் மக்களுக்காக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சு போட்டு அப்புறம் கட்சி காப்பாற்றுறதுக்காக எல்லா கட்சியும் கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு விலை போயிட்டீங்கன்னா அப்புறம் மக்களாக இருப்பாப்பா? மக்கள் இல்லாமல் உங்களை யார் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க போகிறா? கொஞ்சம் கூட இந்த எண்ணமே இல்லாமல் நீங்கள் உங்களோட வருமானத்தையும் உங்களோட கட்சியை காப்பாற்றுற வேலையுமே தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ஐஏ சட்டம், அதுக்கு வரேன். என்ஐஏ வந்து நம்ம உறவுகள் வீடுகளில் சோதனை போட்டாங்க. இப்போ திராவிட கட்சிகள்லையும் தான் அமலாக்கத்துறையும், திராவிட கட்சிக்காரங்க வீட்டில் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சோதனை போட்டாங்க. அங்கிருந்து என்ன எடுத்தாங்க? கோடி கோடியாக பணம். இதில் எல்லாம் முக்கியமாக என்னென்னா, பிணத்தை அறுத்து அதுக்குள்ளே பணத்தை வச்சுருக்காங்க. அவங்க மேலேயே இவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல இன்னுமே. ரெண்டாவது, கோடி கோடியாக பணம், எல்லா பக்கம் பணம் பணம் பணம். அங்கே அப்படி எடுத்தாங்களா சோதனை பண்ணி? நாம் தமிழர் கட்சியோட உறவுகள் வீட்லேயும் தான் சோதனை நடத்தினாங்க. இது வருமான வரித்துறையும் இல்லை, அமலாக்கத்துறையும் இல்லை, தேசிய புலனாய்வு முகமை வந்துச்சு, என்ஐஏ வந்து சோதனை நடத்துச்சு. என்ன எடுத்தாங்க? தலைவரை பற்றின புத்தக நாளம்னு எடுத்தாங்க. எங்களைக்கிட்ட நீங்கள் என்ன இருக்குதுன்னு வந்து சோதனை செஞ்சீங்க. இப்போ என்ஐஏன்னா என்ன? இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறவங்களை விசாரிக்கிறத என்ஐஏ. இந்தியாவுக்கு அச்சுறுத்துற மாதிரி நாங்கள் என்ன செஞ்சுட்டோம்? முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து கோடி கோடியாக பணம் வருது. நீங்கள் அதுக்கு எங்கள் அண்ணன் வெளிப்படையாக சொன்னார், கோடி கோடியாக பணம் வருதுன்னு கண்டுபிடிச்ச உனக்கு யார் அனுப்புகிறா, எங்கிருந்து அந்த பணம் வருதுன்னு தெரியாமல் போச்சா, அதையும் கண்டுபிடிச்சி சொல்லு அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கு ஒன்று எந்த பதிலும் உங்ககிட்ட இல்லை. ரெண்டாவது, தேசிய புலனாய்வு முகமை வந்து இங்கே வந்து சோதனை பண்ணி ஒன்றும் எடுக்கலை. நாளைக்கு வந்து விசாரணைக்கு கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு யாரை கூப்பிட்டாங்களோ அவங்க மட்டும் போகலை, எங்கள் அண்ணனே நானே வர்றேன் நானும் வர்றேன் அப்படின்ட்டு தானாக முன்னாடி போய் நாம் தமிழர் கட்சி உறவுகளோடு அவர் நிற்க போகிறார். எந்த அரசியல் கட்சி தலைமை இந்த வேலை செஞ்சுது? நீங்கள் என்ன பண்ணீங்க? செந்தில் பாலாஜி தூக்கி உள்ளே ஓட்டோன்னு வீடியோ போட்டீங்க, யூடியூப்பில் காணொலி போட்டீங்க. நீங்கள் என்ன யூடியூபரா? ஆ காணொலி போட்டு உட்காந்துட்டீங்க. அது அதுக்கு உங்களால் என்ன பண்ண முடிஞ்சுது? ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா எங்ககிட்ட நேர்மையும் உண்மையும் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து எந்த இடத்துக்கு வேணாலும் தைரியமாக போய் நிற்போம். அது உங்ககிட்ட எதிர்பார்க்குறது தப்பு தானே. ரெண்டாவது, இப்போ என்ஐஏ சோதனை முடிஞ்சுது. இதோட சோதனை முடிவில் என்னென்ன விவரங்கள் வெளியே வரும்னு தெரில. அது நம்ம விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ இவங்களா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திராவிடமும் ஆரியமும் சேர்ந்துக்கிட்டு நம்மளைய விளம்பரப்படுத்தி மேலே தூக்குறது இவங்களுக்கு வேலையாக போச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, சென்னையில் பெருவெள்ளம் வந்துச்சு. பெருவெள்ளம் வந்தப்போ இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? பெருவெள்ளம் வந்ததுக்கு முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்க? நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம், நாலாயிரம் கோடி. நம்ம கேட்டோமா? நம்ம கேட்கவே இல்லை. இல்லை, அவங்களே சொல்லிட்டாங்க நாலாயிரம் கோடி நாங்கள் செலவு பண்ணோம், நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம், அதனால் ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னாங்க. அதுலேயே மழை வந்து பேஞ்சு பிச்செடுத்து முடிச்சு போடுச்சு. தென் மாவட்டங்கள்லேயே அதே மாதிரி. அது மாதிரி இவங்க செய்கிற ஒவ்வொரு காரியமும் நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்த்துக்கிட்டே இருக்குது. மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி உங்களுக்கெல்லாம். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செய்ய செய்யத்தான் மக்களுக்கு யார் சரியானவர்கள் யார் தவறானவர்கள்ங்கிற புரிதல் தெளிவாக பிறக்கும். தெளிவாக இருக்கணுமில்ல எந்த விஷயத்துலையுமே. அதனால் இந்த மாதிரி நீங்கள் நிறையா வழக்குகள் போடுங்க, சோதனை போடுங்க, அது எல்லாமே எங்களுக்கு வந்து சாதகமாக தான் அமையும். ஏன்னா இப்போ இருக்கிற இளைஞர்கள், இப்போ வர்ற இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தது தமிழின தலைவர் நாங்கள் தான், தமிழுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம், தமிழ் எங்களால் தான் வாழ் வாழ்ந்துச்சு, முத்தமிழ் வித்தகர் அந்த மாதிரியெல்லாம் பட்டம் நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிட்டு தமிழ் இனத்தை சுத்தமாக ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டங்களில் தான் உண்மையான தமிழர்களை எல்லாத்துக்கும் புரிஞ்சுது, இங்கே நடந்துட்டு இருக்கிறது தமிழர்களுக்கான ஆட்சி இல்லை, இது வந்து வேற யாருக்கோ நடந்துட்டு இருக்கிற ஆட்சி அப்படின்னு இப்போ தான் ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு அப்போ தான் எங்களுக்கெல்லாம் புரிய வந்தது, இளைஞர்களுக்கெல்லாம் புரிய வந்தது. நீங்கள் வரலாறுன்னு சொல்லி ஒன்று சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க பள்ளிக்கூட பாட புத்தகத்தில். என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? ஜான்சி ராணி தான் வீர மங்கை இல்லையா? வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் முதல் சுதந்திர போராட்ட தியாகி, போ போராட்ட வீரர் இல்லையா? அப்போ எங்கள் தாத்தனுங்கெல்லாம் குயில் யார், வேலு நாச்சியார் யார், மருது சகோதரர் யார்? அவரை பற்றி நீங்கள் பாடம் வச்சுருக்கீங்களா? இல்லையே. அசோகர் மரம்ன்றாருன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, அதுக்கு முன்னாடி மரம் இல்லையா இங்கே? என்ன வரலாற்றை பூரா மாற்றி வரலாற்றை பூரா திரிச்சு அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், இந்த மாதிரி பெருந்தகைகள், தமிழுக்காக தமிழர்களுக்காக கடைசி மூச்சு வரை வாழ்ந்த பெருந்தகைகளெல்லாம் நீங்கள் எங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, நாங்களாம் அது எல்லாத்தையுமே தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டோம். தேடி தேடி படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த உணர்வு என்ன சொல்லுதுன்னா, நேராக நீ நிற்க வேண்டிய இடம் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுது. அதனால் தெளிவாக எங்களை இளைஞர்கள் பூரா இங்கே வந்து நிற்கிறான். இது வந்து எந்த அதிகாரத்தையுமே சுவைச்சு பார்த்துட்டு வரல. நாங்கள் வந்து உள்ளுணர்வோட உள்ள எழுச்சியோட நாங்கள் போய் நிற்க வேண்டிய இடம் எதுன்னா அதுதான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் போய் எல்லாம் நிற்கிறோம். திரள் திரளாக வந்து சேர்ந்துக்கிட்டும் இருக்காங்க. நீங்கள் இதே மாதிரி எந்தெந்த வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு அச்சுறுத்தல் கொடுக்க முடியுமோ, நெருக்கடிகள் கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டே இருங்க. அதையெல்லாம் எதிர்கொள்கிற மன தைரியத்தோடவும் உண்மையோடவும் நேர்மையோடவும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழ் சீமானும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாருமே இருக்கோம். மிக்க மகிழ்ச்சி உங்கள் எல்லாத்துக்கும். ரெண்டாவது, இப்போ நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் வந்து புதுசாக கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகம், இந்த தலைப்பிலேயே தமிழில் பிரச்சனை இருக்குது. வெற்றி கழகம்னு வரணும், தமிழக வெற்றி கழகம்னு வச்சுட்டாங்க. அது தமிழகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மென்மையான போக்கு மாதிரி இருக்குது, ஒரு உரிமையை முழுசாக சொல்கிற மாதிரி இல்லை. தமிழ்நாடு அப்படிங்கிறது தான் தமிழனுக்கு உண்டான அடிப்படை மாதிரி ஒரு உணர்வு வருது. இருக்கட்டும், பரவாயில்ல. ஏன்னா இவரெல்லாம் நாங்களாகட்டும் இவராகட்டும் எல்லாம் திராவிடம் படிக்க வச்சது தானே, அதனால் அப்படி தான் இருக்கும். முன்ன பின்ன நம்ம வந்து எல்லாம் சரி பண்ணிடுவோம். விஜய்க்கு வாழ்த்துக்கள். கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு மனதார உளமாற சேவைகள் செய்து எந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதையே அவங்களுக்கு கொடுத்து நல்ல அரசியலை இந்த உலகத்தில் நடத்த மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, அண்ணன் விஜய்க்கு வந்து சில கேள்விகள் என்னென்னா, நீங்கள் அரசியலுக்கு வரணுங்கிற உணர்வு உங்களுக்குள்ளே எப்படி வந்துச்சு? அரசியல்னால் என்னன்னு உங்களுக்கு புரிதல் இருக்கா? ஏன்னா இப்போ சீமானன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் சின்னதுலேருந்தே அரசியலை கவனிச்சுக்கிட்டே வந்தவர். சின்னதுலேருந்தே போராட்டங்களில் பங்கு பெற்று இருக்கார், மேடையில் பேசியிருக்காரு, இப்போ மக்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் போய் போய் நின்றுருக்காரு. அந்த மாதிரி உங்களை எங்கேயுமே நாங்கள் பார்க்கல. அணு உலை தமிழகத்தில் கொண்டு வந்து வச்சாங்க, அதுக்கு தமிழ் மக்கள் எல்லாருமே போராடினாங்க. அதுக்கு நீங்கள் எந்த கருத்தும் சொல்லல. ஆனால் உங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வந்து வரி கட்டணும்னு சொன்னோன்னே நீங்கள் அதை பெரிய பிரச்சனையாக உருவாக்குனீங்க. அது ஒன்றும் தவறு இல்லைன்னு வச்சுக்கோங்க. யார் யாருக்கும் வரி விலக்கு கொடுக்குறாங்க, தமிழனுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவாங்க. உங்களோட மனநிலை. ரெண்டாவது, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, ஸ்டெர்லைட், அதை பற்றி நீங்கள் எந்த கருத்துக்களும் சொன்ன மாதிரி தெரியல. உங்களோட வேதனையோ அல்லது ஆற்றாமையோ எதுவுமே சொன்ன மாதிரி எங்களுக்கு தெரியல. நியூட்ரினோ திட்டம், மீத்தேன் திட்டம், இதுக்கெல்லாம் உங்களோட நிலைப்பாடு என்ன? இங்கே கெயில் எரிவாயு குழாய் பதிக்கிறத பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன? அதில் எல்லாம் மக்களுக்கு வந்து அந்த அதெல்லாம் நடந்தாலும் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக நிம்மதியாக உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? முதல்ல உங்கள் கட்சி கொள்கைகளையே இன்னும் நீங்கள் வெளியிடலை, சீக்கிரமாக வெளியிடுங்க, எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். அப்புறம் பரந்தூர் விமான நிலையம் ஐநூறு நாளுக்கு மேலே மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அதில் உங்களோட கருத்து என்ன? நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி போட்டு கட்சி பேர் அறிவிச்சிட்டீங்க. அந்த பேருக்கு நீங்கள் என்ன இது வரைக்கும் நடத்தியிருக்கீங்க? ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா உங்களால்? அரசியலுங்கிறது ஒரு உணர்வுனா அந்த உணர்வு வந்து தானாக வரணும். உங்களை சினிமாவில் பார்த்துட்டு உங்களை ரசிச்சுட்டு வா தலைவா, தமிழ்நாட்டை நீ ஆளு தலைவா, தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீ தான் தலைவான்னு ரசிகர்கள் சொல்கிறத கேட்டு நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா? இல்லை உள்ளூர மக்களுக்கு, நான் பிறந்த மண்ணுக்கும் நான் பிறந்த மக்களுக்கும் ஏதாவது செய்யணுங்கிறக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்களான்னு தெரியல. இனிமேல் போக போக உங்களோட நடவடிக்கைகள் மூலமாக அதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். இருந்தாலும் தமிழக மக்களுக்கு நல்ல ஒரு அரசியல் தலைவனாக, அரசியல் கொடுக்குற தலைவனாக நீங்கள் வரணும். உங்களோட கட்சி வந்து மேலும் மேலும் வளர்ந்து நல்லபடியாக மக்களுக்கு எல்லா சேவைகளும் செய்யணுங்கிறது எங்களோட வேண்டுகோள். பார்ப்போம், உங்கள் கட்சி வந்து நிரந்தரமான கட்சியா இல்லை பகல் பத்து மணி காட்சியா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரமாக உங்கள் கொள்கைகளை அறிவிங்க, மக்களோட மக்களாக வந்து நில்லுங்க, மக்களுக்காக இருங்க. உங்களோட பதவிக்காகவும் புகழுக்காக மட்டும் அரசியலை தேர்ந்தெடுக்காதீங்க. ஏன்னா திராவிடம் இத்தனை ஆண்டு காலமாக அதை தான் பண்ணிகிட்டு இருந்தது. திராவிடம் வந்து என்ன பண்ணியிருக்குது?
தமிழக மக்களை ஆளணுங்கிற ஒரே கருத்து, ஒரே குறிக்கோளை வச்சு தமிழர்களை ஏமாற்றி இத்தனை வருடமாக ஆண்டுட்டாங்க. ஆண்டு தமிழரை தெருவிலே நிறுத்திட்டாங்க. வடநாட்டு தொழிலாளர்கள் இத்தனை பேர் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த மாதிரி நிறையா கேள்விகள் இருக்குன்னா சீக்கிரமாக உங்கள் கொள்கைகளை அறிவிங்க. தமிழக மக்களுக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்து தமிழக மக்களுக்கு சிறந்த சேவைகளை செய்யுங்க அப்படின்னு மனதார வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.